அதாவது கணிதத்தை எளிமையாக கற்றுக்கொள்வதற்காக மாணவர்களுக்காக
இதே உங்ககிட்ட யாராவது 11 + 12 + 13 + 14 + 15 + 16 + 17 + 18 + 19 + 20 என்ன கேட்டாங்கன்னா
கண்டிப்பாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும்
ரொம்ப ஈஸி ஜீனியஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி. சூப்பராக கவனிச்சுட்டு இருக்கீங்க, வெரி குட். ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா
அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏதாவது ஒரு மாதம் ஏதாவது ஒரு வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
சப்ட்ராக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க ஜீனியஸ், கேர்லெஸ் மிஸ்டேக்.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஈஸி மேக்ஸ், அதாவது கணிதத்தை எளிமையாக கற்றுக்கொள்வதற்காக மாணவர்களுக்காக 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு திரு.விஜய் அவர்களை வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திரு.விஜய் பல வருடமாக மாணவர்களுக்கு ஈஸி மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு வரார். கணிதத்தை சிறப்பாக, எளிமையாக, ஈஸியாக எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிறது தான் அவரது வகுப்பு. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, டொனேஷன்ஸ் மாதிரி. நீங்கள் பார்த்து விருப்பப்பட்டு ஒரு அமௌண்ட் செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. கண்டிப்பாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், டீச்சர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஆசிரியர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெற்றோர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெற்றோர்கள், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், மாணவர்கள், ஸ்டூடெண்ட் எல்லாரும் கலந்துக்கலாங்க. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஈஸி மேக்ஸ் அப்படிங்கிற பேரில். எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.
ஹாய் ஜீனியஸ், பார்த்தீங்கன்னா கன்யூ 10 நம்பர்ஸ், 10 நம்பர்ஸ் கன்யூஸ் ஆட் பண்ண சொன்னாங்கன்னா ஒரு செகண்டில் சொல்லலாம் ஜீனியஸ். இப்போ எக்ஸாம்பிள் உங்ககிட்ட யாராவது 23 வச்சுக்கோங்க. 23 + 24 + 25 + 26 + 27 + 28 + 29 + 30 + 31 + 32 என்ன கேட்டாங்கன்னா ஒரு செகண்டில் சொல்லலாம் ஜீனியஸ். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 275. நீங்கள் கால்குலேட்டர் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். 23லேருந்து 32 வரைக்கும் கன்யூஸாக 10 நம்பர்ஸ் வரும். அதை ப்ளஸ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக 275 வரும். ஓகேங்களா? இதே உங்ககிட்ட யாராவது 11 + 12 + 13 + 14 + 15 + 16 + 17 + 18 + 19 + 20 என்ன கேட்டாங்கன்னா டக்குன்னு சொல்லலாம் ஜீனியஸ். ஆன்சர் வந்து 155 ஜீனியஸ், 155 ஜீனியஸ். இதுக்கு ஒரு சூப்பர் மெத்தட் இருக்குது ஜீனியஸ். பார்த்தீங்கன்னா இது எத்தனை டிஜிட் இருந்தாலும் ஜீனியஸ், 2 டிஜிட்டாக இருந்தாலும் 3 டிஜிட் இருந்தாலும் 4 டிஜிட் இருந்தாலும் எத்தனை டிஜிட் இருந்தாலும் கன்னியூ நம்பர்ஸ் கன்னியூவாக 10 நம்பர்ஸ் ஆட் பண்ண சொன்னாங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரிக் இருக்குது ஜீனியஸ். என்னென்னா இப்போ 1 + 2 + 3 + 4 + 5 + 6 + 7 + 8 + 9 + 10 என்ன கேட்டாங்கன்னா செகண்டில் சொல்லுங்க ஜீனியஸ், 55 ஜீனியஸ். செக் பண்ணி பார்க்கலாங்களா? 1 + 2 3 6 10 15 21 28 36 45 55 கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? ட்ரிக் சொல்லி கொடுத்துட்டுங்களா? எவ்வளோ சந்தோஷப்பட போகிறீங்க பாருங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நீங்களும் இந்த ட்ரிக்கை எல்லோரும் சொல்லி சொல்லி நீங்களும் அசத்துங்க, எல்லோரும் ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஓகே, ஸ்டெப் 1 என்னென்னா ஜீனியஸ், சப்ட்ராக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க ஜீனியஸ், கேர்லெஸ் மிஸ்டேக். ஓகேங்களா? இப்போது 1000 - 758 என்ன இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா அவங்க பாரோ வாங்குறாங்க, இங்கேருந்து வாங்கி இங்கே வாங்கி இங்கே வாங்கி சில பேர் போட்டு குழப்பி தப்பு பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி தப்பே பண்ண மாட்டேங்க ஜீனியஸ். அதுக்கு சூப்பர் மெத்தட் இருக்குது. என்ன மெத்தட்னா, any number minus from 10, 100, 1000, 10,000, lakh, 10 lakh, etcetera. 20, 200, 2000, 20,000, 2 lakh, etcetera. 30, 300, 3000, 30,000, 3 lakh, etcetera. 40, 400, 4000, 40,000, 4 lakh, etcetera. 50, 500, 5000, 50,000, 5 lakh, etcetera. போயிட்டு இருக்கலாம் ஜீனியஸ். அப்போ இந்த நம்பரில் மைனஸ் பண்ண சொன்னாங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம் ஜீனியஸ். கேர்லெஸ் மிஸ்டேக் இனிமேல் பண்ணவே மாட்டேங்க ஜீனியஸ். அது சூப்பர் ஐடியா சொல்லி தரேன் ஜீனியஸ். உங்ககிட்ட 1000 - 783 அப்படி கேட்டாங்கன்னா நல்லா கவனிங்க ஜீனியஸ். ஸ்டார்டிங் நம்பர் வந்து நம்பராக வந்துட்டு மற்ற நம்பரில் ஜீரோஸாக வந்துச்சு அந்த கண்டிஷன். ஓகேங்களா? அது 10லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், 20லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், 70லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், 80, 90லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது எப்படி பண்ணணும்னா ஜீனியஸ் உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷனில் எண்டிங் நம்பர் 1 வந்துச்சுன்னா, எண்டிங் நம்பர் 1 வந்துச்சுன்னா ஆன்சர் ஈஸியாக போட்டுடலாம் ஜீனியஸ். ஸ்டார்டிங் நம்பர் என்ன வேணால் இருக்கட்டும் ஜீனியஸ், ஸ்டார்டிங் நம்பர் என்ன வேணால் இருக்கட்டும், எண்டிங் நம்பர் 1 வந்துச்சுன்னா சிங்கிள் ஸ்டெப்பில் போட்டுடலாம் ஜீனியஸ். பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் இருக்குது ஜீனியஸ். உங்ககிட்ட 21 × 31 கண்டிஷன் பாருங்கள், எண்டிங் நம்பர் 1, இங்கேயும் both sides are ending number 1. அப்போ ஆன்சர் டக்குன்னு போடலாம் ஜீனியஸ். 651 ஜீனியஸ். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 651. விஜய் என்ன விஜய் இவ்வளோ ஸ்பீடாக போட்டீங்க? உங்களும் இதே ஸ்பீடில் போட வைக்கிறோம் ஜீனியஸ். ஜஸ்ட்டு நீங்கள் லிசன் பண்ணிங்கன்னா போதும், ஒரு 10 செகண்ட் போர்டை பார்த்தீங்கன்னா போதும். ஆஃப்டர் 10 செகண்ட் லைஃப் டைமும் நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். இப்போது இப்போ ஃபஸ்ட்டு 651 கரெக்டாக பார்த்துக்கலாம் ஜீனியஸ். 1 1 sir 1, 1 2 sir 2, 3 1 sir 3, 3 2 sir 6. பாருங்கள் ஜீனியஸ், கரெக்டாக வருது. ஸோ ஸ்பீடு மெத்தட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இந்த ஆர்டினரி மெத்தட் போட்டிருக்கேன். இப்போ எப்படி ஸ்பீடாக போட்டேன்னு சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. ரொம்ப ஈஸி ஜீனியஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி. சூப்பராக கவனிச்சுட்டு இருக்கீங்க, வெரி குட். ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா ஃபார்முலா எண்டிங் நம்பர் 1 வந்துச்சுன்னா போத் சைட்ஸும் இந்த பக்கமும் இந்த பக்கம் எண்டிங் நம்பர் கடைசி நம்பர் 1ன்னு முடிஞ்சதுன்னு என்ன பண்ணணும்னா, டிவிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது ஜீனியஸ். என்னென்னா, எந்த நம்பர் டிவைட் பண்ண சொன்னாலும் அந்த நம்பருக்கு முன்னாடி வரைக்கும் இருக்க நம்பர் வரைக்கும் ரிமைண்டர் வரும். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு 2வால் டிவைட் பண்ண சொன்னாங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா ரிமைண்டர் வந்து ஒன்று 0வாக இருக்கும், இல்லாட்டி 1ஆக இருக்கும். இதே டிவைட் எனி நம்பர், எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் 2வால் டிவைட் 2 கேட்டாங்கன்னா ரிமைண்டர் 0 அல்லது 1. அதாவது இந்த 2க்கு முன்னாடி இருக்க நம்பர் வரைக்கும் ரிமைண்டர் வரும் ஜீனியஸ். அவ்வளோ ஜீனியஸ். இந்த நம்பரை தாண்டாது, இந்த நம்பரை தாண்டாது. ஓகேங்களா? இப்போது 3 3னா ரிமைண்டர் என்ன வரும் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். 3க்கு பிஃபோர் நம்பர் வரைக்கும் வரும். ஃப்ரம் 0, 0லேருந்து வரும் ஜீனியஸ். அப்போது 0 1 2, 3க்கு before number 2. All the best genius. Divide எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் டிவைட் 4 கேட்டாங்கன்னா ரிமைண்டர் மீதி என்ன ஒரு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர் ஜீனியஸ், அவ்வளோ ஜீனியஸ். 0வில் ஸ்டார்ட் பண்ணணும். 0லேருந்து எந்த நம்பர் டிவைட் சொல்கிறாங்களோ அந்த நம்பருக்கு பிஃபோர் நம்பர் வரைக்கும், முன்னாடி நம்பர் வரைக்கும் வரும். அதாவது -1, 4 - 1 3. அப்போது 0 1 2 3. இப்போது ரிமைண்டர் 5 ஒன்ஸ், அதாவது டிவைட் 5 இருந்தால் ரிமைண்டர் வந்து 0 வரும், இல்லாட்டி 1 வரும், 2 வரும், இல்லாட்டி 3 வரும், இல்லாட்டி 4 வரும். இதே 6ஆக இருந்தால் 0 to 5, 7ஆக இருந்தால் 0 to 6. Okay, இதை வச்சு சூப்பராக ஒன்று கலக்க போகிறோம். என்னென்னா answer remainder. Okay Vijay sir, தெளிவாக புரிஞ்சுது. ஆன்சர் எப்படி கெஸ் பண்ணணும் உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்டு சார், சூப்பர் மெத்தட் இருக்குது, கலக்க போகிற மாதிரி.
இந்த வகுப்பு ஜூலை 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது சர்ச் பட்டனில் போய் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணிங்கன்னா எந்தெந்த மாதம் நடக்குதுன்னு லிஸ்ட் இருக்கும். அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏதாவது ஒரு மாதம் ஏதாவது ஒரு வகுப்பு கலந்து கொள்ளுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பலாயிரம் ரூபாய் கொடுத்து கலந்துக்க வேண்டிய அந்த வகுப்பு விருப்ப தொகையில் கிடைக்கிது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவே இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்து சரியான நேரத்தில் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஈஸி மேக்ஸ் இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு.விஜய் அவர்கள்.
எனவே நண்பர்களே, ஈஸி மேக்ஸ் வகுப்பில் மாணவ செல்வங்களை கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.